Tiruchendur Murugan ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னா வடமேற்கு மூலை. இந்த வடமேற்கு மூலையுடைய நல்லது என்ன, கெட்டது என்ன, இந்த வடமேற்கு மூலையின் வரம் என்ன, இந்த வடமேற்கு மூலையின் சாபம் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான். பொதுவாக அந்த வடமேற்கு மூலைனா இது ஆகாய தத்துவம் உள்ள இடம். அதாவது இந்த வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த ஆகாய தத்துவம் நிரம்பி வழியக்கூடிய இடம் தான் இந்த வாயு மூலை. இந்த வாயு மூலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு திசைகள் இருக்குது. வடக்கு வாயுன்னு ஒரு திசை இருக்கும், அதே மாதிரி மேற்கு வாயுன்னு ஒரு திசை இருக்கும். இதுல இந்த மேற்கு வாயு வரமா அல்லது வடக்கு வாயு வரமா அப்படின்னா, இந்த வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வடக்கு வாயுங்கிறது சாபம், மேற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு வாயுங்கிறது வரம். இவ்வளவுதான். இதுதான் வரமா சாபம். அதை வந்து நம்ம அட்வான்ஸா வேற மாதிரி உச்சம் நிசம்பம். அப்ப இந்த வடமேற்கு மூலை அப்படின்னாவே இந்த பஞ்சபூதத்துல ஆகாய தத்துவம் உள்ள அற்புதமான இடம். நவகிரகங்களுடைய கேது பகவான் ஞானத்தையும் அருளையும் வழங்கக்கூடிய அந்த இடம். அப்ப இந்த வடமேற்கு மூலை நல்லது எது கெட்டது எதுன்னா, ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த இடத்த வாங்கும் பொழுது இந்த வடக்கு வாயு அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு நேர் ஒரு தெரு பார்வை வந்து நீங்க வாங்கக்கூடிய இடத்துல ஒரு குத்துனா அது உங்களுக்கு சாபம். என்ன சாபம்? முதல்ல கேதுன்னா என்ன? கேதுன்னா ஒரு சிலந்தி வலையை போல, வலைதான் சிலந்தி வலை. ஒரு வளையத்துக்குள்ள ஒரு கம்பிக்குள்ள ஒரு கயிறு போய் இப்படி சுத்தி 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 அப்படியே பின்னி இருக்கும். அப்ப என்னன்னா நீங்க ஏதோ ஒரு வலையில போய் மாட்ட போறீங்க, ஒரு சிக்கல்ல மாட்ட போறீங்கன்னு அர்த்தம். அப்ப இப்படி ஒரு இடம் ஒண்ணு நீங்க வாங்கினாலும் சரி, வாங்க போனாலும் சரி, ஒரு தெரு வந்து உங்க வீட்டுல வந்து குத்துதுனாலும் நீங்க ஏதோ ஒரு இடத்துல போய் சிக்க போறீங்க. என்ன சிக்கல், என்ன மாதிரி சிக்கல்ல சிக்குவோன்னா, கேதுன்னு என்ன? முதல்ல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை. அப்போ ஒரு கோர்ட்டு கேஸ் ரீதியாக ஒரு பிரச்சனையை சந்திக்க போறீங்க. அதன் மூலம் நீங்க ஒரு சாபம் அடைய போறீங்க. கணவன் மனைவி இருவருக்குள் இருக்கக்கூடிய அந்த உறவுகளில் விரிசல் ஏற்படக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்ப இப்படி வந்து ஒரு தெரு வந்து குத்துனா அது உங்களுக்கு சாபம். இதே இந்த மேற்கு வாயுங்கிறது வரம். ஆனா வரமா இருந்தாலுமே மேற்கு பக்கம் உள்ள ஒரு பிளாட்டிற்கு மேற்கு வாயுவிலிருந்து ஒரு தடம் வந்து அப்படியே அந்த இடத்துடைய டைரக்ஷன்ல நேராக குத்துனா அது வந்து வரமான தெருக்குத்து தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த தெருக்குத்து நேர் வீட்டை நம் அமைக்கக்கூடாது. அதற்கு தள்ளி அந்த தெரு தள்ளி தான் தென்மேற்கு மூலைக்கு தகுந்த மாதிரி வீட்டை மாத்திக்கணும். இப்படி பண்ணுனா குடும்பத்துல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் அதிகமாக இருக்கும். அடுத்தது வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். அடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும். நீங்க இப்ப வந்து இப்படி ஒரு தெரு குத்து இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்ல இந்த மேற்கு வாயு சார்ந்து உள்ள ஒரு இடத்துக்குள்ள உள்ள நுழையிறீங்கன்னா உங்களுடைய பிளாட்டு மேற்கு பார்த்த பிளாட்டா இருக்குது. இதே மேற்கு வாயுவிலிருந்து ஒரு தடம் வந்து உள்ள போறதுக்கு அதான் என்ட்ரன்ஸ் அப்படின்னா உங்க வீட்டை கிழக்கு பார்த்து மட்டும் நீங்க கட்டிடவே கூடாது. ஏன்னா ஒரு திசைக்கு அதனுடைய எதிர் திசை நேர் திசை, அதுக்கு எதிர்ப்பா எதிர்த்தா திசைங்கிறது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் எப்பயுமே. அப்ப கிழக்குக்கு மேற்கு அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு எதிர்ப்புற மாதிரி தான். அங்க சூரியன் உதைக்குதுன்னா இங்க சூரியன் மறையுதுன்னு அர்த்தம். அப்ப இந்த மேற்கு வாயுவுல ஒரு வீட்டுக்குள்ள தடத்தை வச்சு நீங்க அதே கிழக்கு வீடா இருந்து உள்ள ஒரு வீட்டை கட்டி போயிட்டீங்கன்னா அந்த வீட்டுல கடனாகும், வட்டி கட்டணும், வட்டி மூணு மடங்காகும். கடைசியில் அந்த வட்டி கட்டவே முடியாத சூழ்நிலைக்கு வர்றப்ப அந்த வீட்டை வித்துவிட்டு வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொடுக்கும். அப்ப இப்படிப்பட்ட கிழக்கு பார்த்து ஒரு வீட்டை அமைச்சிங்கன்னா இந்த மேற்கு பார்த்த பிளாட்டுக்கு மேற்கு பார்த்த வாயுவே வந்து உங்களுக்கு சாபமா மாறிடும். அப்ப நீங்க ஒரு இடத்த பார்க்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு ஃபாலோ விஷயங்களை எல்லாம் நீங்க பார்த்து தான் முதல்ல இடத்த செலக்டட் பண்ணணும். அப்ப இந்த வடமேற்கு மூலையை நோக்கி நீங்க எக்காரணத்து கொண்டும் அந்த இடத்துல தண்ணி தொட்டி வைக்கிறது, அடுத்தது ஒரு போர் போடுறது, இந்த செயல்பாடுகளை பண்ணீங்கன்னாவே அது உங்க வீட்டில் பணங்காசு தங்க விடாது. எவ்வளவுதான் நீங்க லட்ச லட்சமா சம்பாதிச்சாலும் அந்த பணம் உங்களை விட்டு போய்கொண்டே இருக்கும், தங்கவே தங்காது. சில நேரங்களில் அந்த வீட்டு நம்ம கை விட்டு கை மாறி வேற ஒருத்தர் கைவசத்துக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அப்ப இந்த வடமேற்கு மூலை உங்களுக்கு வரமாகிறதும் சாபமாகிறதும் நீங்க வாங்கக்கூடிய வீட்லையும் நீங்க கட்டக்கூடிய வீட்லையும் தான் அமைப்பு இருக்குது. அப்ப நீங்க மேற்கு பார்த்து வாயு இருந்து மேற்கு பார்த்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள அப்படிதான் மேற்கு வாயுவில் உள்ள நுழையணும்னா அந்த இடத்த நீங்க வடக்கு பார்த்து வீடா தான் கட்டணுமே தவிர கிழக்கு பார்த்து வீடு கட்டக்கூடாது. அப்படி கட்டினீங்கன்னா நம்ம அந்த வீடு நம்மளுக்கு நம்மளை அரவணைச்சிக்காது, நம்மளை முடுக்கி விடுறதுலேயே தான் பார்க்கும். சரிப்பா நான் சொந்த வீட்டுக்காரங்க வேணுமா, இது விதி, மாற்ற முடியாது. ஆனா வாடகை வீட்டுல குடியிருக்கிறாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட காலம் அப்படிப்பட்டவங்க வந்து வீடு மாறித்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆனா சார் என்னால் இப்பதான் மாற முடியாது, நான் வந்திருக்கிறேன் இந்த வீட்டுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் நான் இருக்கிற, எதா இருந்தாலும் ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் மாறணும்னு தான் எக்ரிமெண்ட் போட்டு தான் வந்திருக்கிறேன். நான் நாலு மாசம் தான் ஆச்சு, இப்போ பிரச்சனை மேல பிரச்சனை அப்படின்னா இவங்களுக்கு நிரந்தர பரிகாரம் இல்லை, தீர்வு தரக்கூடிய விஷயம் என்ன?
அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அப்ப கேதுன்னா என்ன? பின்னிக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ரெண்டு பாம்பு பின்னிக்கும் பார்த்துருக்கீங்களா? அப்ப நீங்க உங்களுடைய குடும்பத்திலிருந்து விரிசல்கள் வராமல் இருக்கிறதுக்காக, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் இருக்கிறதுக்காக, வீட்டில் வேற பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக நீங்க அந்த வீட்டிலிருந்து வாடகைக்கு இருந்து அந்த வீட்டை காலி பண்ற வரைக்கும் இந்த பின்னி பெடல் இருக்குது இல்ல, ரெண்டு பாம்பு பாம்பு புனையல் போடுதும்பாங்க, பின்னிக்கும். அந்த மாதிரி திருவுருவ படத்தை அடிக்கடி நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க. அப்படி டைரக்டா நேரடியாக இது அந்த ரெண்டு பாம்பு பின்னி பெடல் எடுக்கும் பொழுது அந்த பாம்பை வந்து நின்று அந்த இடத்த வந்து மனசார வேண்டுங்க, மனசார வழி வழிபடுங்க. அப்படி வழிபடும் பொழுது நீங்க அந்த வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் மட்டும் குடும்பத்துல பிரிவினை வராது. மனசார கேட்கணும். நீங்க எப்படி இந்த இடத்துல பின்னி பிணைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது மாதிரி எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம் பின்னி பொங்கி வழியணும் அப்படின்னு மனசார நீங்க அந்த பாம்பு ரெண்டு பாம்புகள் இணையும் பொழுது அது நிறைய ரோட்ல பார்க்கலாம். ரோட்ல பார்க்க முடியலைங்கிறப்ப ஒரு செல்போன்ல நிறைய பார்க்கலாம். இது மாதிரி பார்க்கக்கூடிய வீடியோக்களை நீங்க அந்த வீடு வாடகைக்கு போற வரைக்கும் அதை பார்த்து நீங்க வழிபட்டீங்கன்னா நிச்சயம் வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த பார்வையோ அல்லது குத்தலோ உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காது. அதுவும் தற்சமயத்துக்கு ஒரு முதலுதவி ட்ரீட்மெண்ட் தான் இந்த விஷயம். இது மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க வாடகை வீட்டிலேயே இருந்தாலும் கூட அந்த வீடு மாறி போற வரைக்கும் இந்த வடமேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய அந்த குத்து, ஒரு பார்வை, தலவாசல். இப்போ நீங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க, ஒரு வீட்டுக்கு, அது வடக்கு பார்த்த வீடாக தான் இருக்கும். ஆனால் அந்த தலைவாசல் எங்க இருந்திருக்கும்? வாயு மூலையில் இருக்கும். அப்போ வடக்கு பார்த்ததுக்கு நம்ம உச்சமான பகுதி அப்படிங்கிறது ஈசானிய பகுதி தான் சொல்லிக்கிறோம். அப்போ அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு ஒவ்வொருத்தர் வடமேற்கு மூலையில் வச்சிருப்பாங்க. அப்போ வடமேற்கு மூலையில் வச்சிருந்தா அந்த நிலவுகால நம்ம வாடகை வீட்டில் போய் இடிச்சு மாற்ற முடியாது. அப்போ நமக்கு ஒரு குறுகிய காலம் நம்ம அந்த வீட்டில் வாழ்ந்தாகணும். அப்போ வாழ்றதுக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் உங்கள் வீட்டில் சந்தோஷத்தோடு பணங்காசோடு ஒரு நிம்மதியாக வாழணும்னா அந்த இரண்டு பாம்புகள் இணையத்துடைய உருவத்தையும் வீடியோவையும் நின்று அதை வழிபட்டு நீங்கள் எப்படி இணையிறீங்களோ அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கை இணைஞ்சு சந்தோஷமாக வாழணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் மாறுற வரைக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. இது ரியாலிட்டியாக நம்ம அனுபவத்தில் தெரிஞ்ச விஷயங்கள். வாஸ்துப்படி இப்படி தவறான விஷயங்களே இருந்தால் கூட வாடகை வீட்டிற்கு இந்த ப இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்குது வடக்கு பார்த்த வீட்டுக்கு இப்படி வடமேற்கு மூலையில் தலைவாசலோ ஒரு குத்தலோ வந்து இருக்குது, தற்சமயம் என்னால் மாற்ற முடியல, வாடகைக்கு கொஞ்ச நாள் இருக்கிற அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோர்ட்டு கேஸ் விஷயத்துலையோ இல்லை கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சு உங்களுடைய கொஞ்ச நாளைக்கு நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்புகள் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய டைம் முடிஞ்சோன்னா ஒரு நல்ல வீடு பார்த்து வேறு வீட்டுக்கு குடிப்பெயர்ச்சி ஆகிக்கலாம். அப்படி ஆனீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
இது அற்புதமான வீடியோ. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி காலகட்டத்தில் தேவைப்படும். நம் பேசுகிற வீடியோ அனைத்துமே ஒரு விழிப்புணர்வு சார்ந்து அனுபவத்தில் ரசித்து ருசித்து கண்டறிஞ்ச விஷயத்தை தான் பேசுகிறோம். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.